Praise the Lord. இன்றைய மன்னா, தேவனே எனக்கு இரங்கும். மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறான். இப்படி தேவன் வந்து யாரை குறித்து சொல்றாரு? தாவீது பாடின சங்கீதம் இது. தாவீது சொல்றாரு, மனுஷன் வந்து என்னை விழுங்க பார்க்கிறான் அப்படின்ட்டு, தேவனே எனக்கு இரங்கும் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா, அவனுக்கு சொந்த சகோதரர்கள் வந்து அவங்க அப்பா கூட தான் புள்ள இருக்கிறத மறந்து போய் 7 பிள்ளைங்க தான் இருக்காங்க, 8வது ஒரு பையன் இருக்கான், அவன் ஆடு மேய்க்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து சாமுவேல் தீர்க்கதரிசி வர வரைக்கும் அவங்க அப்பா வந்து இவ்வளவுதான் உங்களுக்கு பிள்ளையா அப்படின்னு கேட்குறப்ப, இன்னொருத்தன் இருக்கான், அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. உடனே அவனை அழைத்து வாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெத்த தாய் தகப்பன் கூட மறந்து போன சூழ்நிலையில தான் தாவீது இருப்பாரு. அந்த கோலியாத்து ஒரு பெரிய அரக்கனை வந்து ஒரு கல்லை வைத்து அடித்து 5 கூழாங்கல்ல வந்து எடுத்துட்டு போய் அதை வந்து கவனில் வைத்து அடித்து அவ்வளோ பெரிய கோலியாத்தையே அவர் சாய்ச்சிருவாரு. இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு சம்பவம் தான். தாவீதை குறித்த சம்பவம் வந்து இந்த கோலியாத் கதை சின்ன பிள்ளைங்க சண்டே கிளாஸ்ல கூட நமக்கு சொல்லி தந்திருப்பாங்க. அதனால எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்ச இது. ஆனா தேவனே எனக்கு இரங்கும், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான் அப்படின்றது என்னன்னா, ஒவ்வொரு நாளும் வீட்டுல எவ்வளோ பிரச்சனை, போராட்டம் சொல்லுங்க, எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ போராட்டம், ஸ்கூல்ல எவ்வளோ போராட்டம், பிரச்சனை, நான் பெருசு, நீ பெருசு, நான் தான் எல்லாத்துலயும் பெருசு, டாமினேஷன்ஸ், இது மாதிரி போட்டி, மனுஷனுக்கு மனுஷனுக்கு போட்டி, அதே மாதிரி பொறாமைகள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்லையும் எவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு வரோம். போறப்பயே நம்ம ஒரு வேலைக்கு போறப்பயே நம்மளை பேசியே கொன்றுவாங்க. அப்படி பேசியே கொல்றப்ப அந்த நேரத்துல சண்டை பிரச்சனை வரும்போது எவ்வளோ மனசு கஷ்டத்துல எத்தனை லேடிஸ் எவ்வளோ ஜென்ஸுன்றப்ப வெளியில போவாங்களே, வேலைக்கு போறப்பயே அழுதுட்டு போற லேடிஸும் இருக்காங்க, ஜென்ஸும் இருக்காங்க. என்ன வீட்டுல பிரச்சனை, பையன் அழுதுகிட்டே வருவான், அவனுக்கு என்ன பிரச்சனை, அப்பா அம்மாக்குள்ள சண்டை பிரச்சனை. பொண்ணு அழுதுகிட்டே போகும், என்ன பிரச்சனை, அப்பா அம்மாக்குள்ள சண்டை பிரச்சனை. அது மாதிரி குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கை முழுவதும் பாக்குறோம். அப்ப தேவனே எனக்கு இரங்கும், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான். ஏன்னா பேசியே கொன்றுவாங்க. சில பேருக்கு ஹார்ட் வந்து ரொம்ப வந்து பலவீனமா இருக்கும். அப்ப நம்மள பேசுறப்ப பொய்யா பேசுவாங்க வேற. அந்த பொய்யா பேசுறப்ப அது உண்மைன்னு நம்பி நிறைய விஷயத்துல வந்து பாவம் நிறைய பேர் வந்து உண்மையை பேசுற இடத்துல கர்த்தர் வந்து 10 கற்பனைகள்லயே ஒரே ஒரு கற்பனை வந்து பொய் சொல்லாதிருப்பாயாகன்னு சொல்லியிருக்கு. ஆனா பொய் பேசியே வாழ்க்கையை நடத்துறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அந்த பொய் சொல்ற அந்த காரியத்தினால மனசு பாதிச்சு எவ்வளோ பேர் வந்து டிப்ரெஷன்ல போய் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போற அளவுக்கு ஹார்ட் டிசீஸ் வந்து எவ்வளோ வந்து இசிஜி ஸ்கேனுன்ட்டு எவ்வளோ ஹார்ட்டில் ப்ராப்ளம் வந்து குடும்பமே இல்லாம நாளைக்கு வந்து என்னத்த மரணத்தை சந்திக்கிற நிலைமைக்கு அந்த நாக்கு வந்து அவ்வளோ போய் பேசுது. அதுக்கு தான் மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காரு கடவுள். ஆனா நம்ம வந்து அந்த நாவுல வந்து பேசுற வார்த்தைகள் உண்மையான வார்த்தையா இருக்கணும். அதுக்குதான் மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் போர் செய்யறான்னு. நான் தினம் தினம் பிரச்சனைங்க, நாள்தோறும் பிரச்சனை, தினமும் பிரச்சனை, தினமும் பிரச்சனையை ஒரு மனுஷன் சந்திச்சு கொண்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன ஆகும்? அவன் பின்னாடி என்ன ஆகும்? அவனுக்கு ஏதாவது ஹார்ட் அட்டாக் வந்து அவ்வளவுதான். அவன் டிப்ரெஷனுக்குள்ள போய் ஹார்ட் அட்டாக் வந்து அவனே ஒன்னும் இல்லாம ஆயிடுவான். அவனை வந்து நாள்தோறும் அப்ப என்ன பண்றான் மனுஷன் வந்து விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் ஒடுக்குகிறான் வருது பாருங்க. ஒண்ணுமே இல்லாம அவங்கள எந்த அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாம அவன் பேசுற வார்த்தைகளும் அவங்க செய்யற செயல்களும் என்ன பண்ணுவோம், அப்படியே ஒடுக்குன்னு. எவ்வளவு பேர் இந்த கஷ்டத்துல இருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேரா இருக்காங்கங்க. ஒவ்வொரு வீட்டுக்கு வீடு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. எல்லா வீட்லயும் இந்த பிரச்சனை நடக்கதான் செய்யும். வெளி உலகத்துக்கு வேணா அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஐயோ நாங்க சந்தோஷமா இருக்கேன்னு வேணா இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு வீட்லயும் பிரச்சனை இருக்கதான் செய்யும், ஒவ்வொரு வீட்லயும் போராட்டம் இருக்கதான் செய்யும். ஆனாலும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, பொய்யா பேசுவாங்க. லேடிஸும் அப்படிதான் பொய்யா பேசுவாங்க. எல்லாத்தையும் காமனா தான் சொல்றேன். அந்த பொய் சொல்ற குணத்தை ஃபர்ஸ்ட் மாத்தணும். எதுக்கு வந்து கர்த்தர் சொல்லியிருக்காரு பொய் சொல்லாதிருப்பாரே இருப்பாதாகன்னு? நாவு வந்து மரணத்துக்கு சொல்லியிருக்காரு. நாவின் அதிகாரம், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்கு. அப்ப நம்ம நாக்குல வந்து என்ன உச்சரிக்கிறோமோ அதுதான் செயல்படும். அதுக்கு தான் தேவனே எனக்கு இரங்கும், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் போர் செய்து. அப்பனா தினம் தினம் சண்டை போட்டே நம்மள ஒண்ணும் இல்லாம காலி பண்றதுதான் அர்த்தம். நாள்தோறும் போர் செய்தான். ஆனா நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். மனுஷன் வந்து என்ன பண்ணாலும் சரி, கர்த்தர் வந்து அதே 4வது வசனத்துல இருக்கும், என்ன பண்ணாலும் சரி கர்த்தர் நம்மளோட இருக்கிறாரு, நம்மள எந்த இடத்துல கைவிட மாட்டாரு. பிரச்சனையா போராட்டமா டக்குன்னு வந்து அவர் என்ன பண்ணுவாரு, டக்குன்னு தூக்கிடுவாரு. அது மாதிரி அவர் வந்து என்ன பண்ணுவாரு, நம்மள விட மாட்டாரு, கைவிடவே மாட்டாரு. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே, ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே, கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே, கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
ஜெபம். நேற்று இன்று மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன்ப்பா. இந்த அருமையான வேளையில கர்த்தர் இந்த வசனத்தை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. மனுஷன் எந்தெந்த விதத்துல எங்களை ஒடுக்குகிறானோ அப்பா எனக்கு தெரியாது அப்பா. இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில எந்தெந்த தேவ பிள்ளை இதை கேட்டுட்டு இருக்காங்களோ கேட்கிறப்பே ஒரு அற்புதம் நடக்கணும் ஏசப்பா. அப்பா எத்தனை பிரச்சனைகளை எவ்வளவு போராட்டங்களை ஒவ்வொரு நாளும் சந்திச்சுட்டு இருக்காங்களப்பா. அப்பா எத்தனை பேர் ஒவ்வொரு நாளும் வேலைக்கும் போயிட்டு குடும்பத்திலையும் பிரச்சனைன்ட்டு எவ்வளவு பிரச்சனையை சமாளிச்சு ஒவ்வொருத்தரும் போயிட்டு இருக்காங்களே ஏசப்பா. அவங்கள எல்லாத்தையும் கண்ணோக்கி பாருங்க ஏசப்பா. பொய் சொல்ற உதடுகளை மாற்றுங்க ஏசப்பா. கர்த்தர் அருவருக்கிறார் ஏசப்பா. அப்பா பொய் பேசுறவங்களை கர்த்தர் அருவருக்கிறார்னு வேதத்துல நாங்க வாசிக்கிறோம்ல ஏசப்பா. அப்பா இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே ஒரு அற்புதமும் அதிசயமும் நடக்கணும் ஏசப்பா. அப்பா மனுஷன் என்னை விழுங்க பாக்குற மனுஷன் யாருப்பா விழுங்குறதுக்கு? அவன் பேசுறது நாள்தோறும் போர் செய்யறாளப்பா, நாள்தோறும் எங்களோட பிரச்சனை பண்றாளே ஏசப்பா. எல்லா பிரச்சனைகளையும் இயேசுவின் நாமத்தினால இந்த நேரத்துல கேன்சல் பண்ற ஏசப்பா. யார் யார் வீட்டுல இந்த பிரச்சனையோட போராட்டத்தோட அப்பா சந்தித்து கொண்டிருக்கிறாங்களோ ஒவ்வொரு வீட்லயும் அப்பா தேவதூதன் நிறுத்துங்கப்பா.